விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்த பாலா தொடர்ந்து தான் சம்பாதிக்கும் பணத்தில் அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி வருகிறார். சமீபத்தில் கால் முடியாத மாற்றுத்திறனாளி பட்டதாரி நபருக்கு 3 சக்கர ஸ்கூட்டரை வாங்கி கொடுத்து சந்தோஷத்தில் ஆழ்த்திய KPY Bala தற்போது பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வரும் பையனுக்கு அவன் வேலை பார்க்கும் இடத்துக்கே சென்று பரிசு ஒன்றை வழங்கியுள்ளார். வண்டிக்கு காசு கொடுங்கன்னு கேட்டா செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாங்க, சைக்கிளுக்கு கூட வழி இல்லை என மேல்மருவத்தூர் அருகே பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் ஒருவர் பேசும் வீடியோ வைரலான நிலையில் அதை பார்த்து KPY Bala அவர் வேலை செய்யும் இடத்துக்கு புதிய பைக்கை ஓட்டிக்கொண்டு சென்று அவருக்கு பரிசாக வெளியிட்டு சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளார். நீல நிற புது டிவிஎஸ் பைக்கை ஓட்டிக்கொண்டு ஹெல்மெட் அணிந்த நிலையில் வந்த KPY Bala அந்த இளைஞர் வேலை பார்க்கும் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுகிறார். பின்னர் தனது முகத்தை காட்டி, இந்த பைக்கே இனிமேல் உனக்கு சொந்தம், யாரிடமும் நீ திட்டு வாங்க வேண்டாம் என சொல்லிக் கொடுக்கும் அந்த மனசை பார்த்து பலரும் பாலாவை வாழ்த்தி வருகின்றனர்.